ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி சயனம், அதாவது தூங்குறது. நாம் படுத்துக்கறச்ச எப்படி எந்த திக்க நோக்கி தலையை வச்சுட்டு படுத்துக்கணும், எப்படி படுத்துண்டா நம்மளுக்கு ஸ்ரேயஸ் ஏற்படுறது அப்படின்னு தர்மசாஸ்திரங்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. சுகானுகூலே சயனே வாமபார்ஸ்வேன சம்விஷேத் ஆயுர் வாமகரே புரோக்த முத்தானம் பலவர்தனம் அப்படிங்கிறது. அதாவது இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்துக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. இதுதான் நம்மளுக்கு ஆயுஷை அபிவிருத்தி பண்ணும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், பலத்தை அபிவிருத்தி செய்யும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. இடது பக்கம் ஒரு கழிச்சு படுக்கணும், வலது பக்கம் ஒரு கழிச்சு படுக்கக்கூடாது. ஸ்வகிருஹே பிராட்சிராஷேதே ஸ்வாசுரே தட்சிணாசிராக. நம்ம வீட்டில் நம்ம ஆத்திர நாம் படுத்துக்கரிச்ச கிழக்க திக்கில் தலையை வச்சுட்டு படுத்துக்கணும். கிழக்க நோக்கி தலை இருக்கணும், கிழக்க திக்கில் தலை இருக்கணும். அந்த மாதிரி நம்ம கிரகத்தில் நாம் படுத்துக்கரிச்ச படுத்துக்கணும். ஸ்வாசுரே தட்சிணாசிராக. மாமனார் வீட்டில் போய் நாம் படுத்துக்கரிச்ச தெற்கு பக்கத்தில் தலையை வச்சுக்கணும், தெற்கு திக்கில் தலையை வச்சுட்டு படுத்துக்கணும். பிரத்யக்ஷரா பிரவாசேது. நாம் வெளியூர் போயிருக்கோம், வெளியூரில் ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம், வேற ஒருத்தர் கிரகத்துக்கு போகிறோம், வெளியூர் போகிறோம் அப்படின்னா எப்படி படுத்துக்கணும் அப்படின்னார், பிரவாசே பிரத்யக்ஷிராக, மேற்கு திக்கில் தலையை வச்சுக்கணும் அப்படிங்கிறார். ந கதாச்சித் உதக்ஷிராக, வடக்கு திக்கில் எந்த சமயத்திலையும் தலையை வச்சுண்டு படுத்துக்க கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. இதை நாம் கடைபிடிச்சா ஸ்ரேயஸ் ஏற்படுறது. அதே மாதிரி கால் கைகளை அலம்பிண்டு படுத்துக்கணும். பாதௌ பிரக்ஷால்யா. அதே சமயத்தில் சம்ரிஜ்யா, நன்னா தொடச்சின்றணும். அப்படியே ஈரக்காலோடையும் ஈரக்கையோடையும் படுத்துக்க கூடாது, நன்னா தொடச்சிண்டு படுத்துக்கணும். சுஷ்யத் பாதாஸ்ய பாணிஸ்து அப்படிங்கிறார். ஈரக்காலோட படுத்துக்காம நன்னா அதை தொடச்சி அது காஞ்ச பிற்பாடு தான் படுத்துக்கணும். த்விராச்சம்ய சுச்சிஸ்தத சம்விஷேன் மாதவம் ஸ்மரன், பகவானை நினச்சிண்டு இப்படி நாம் சயனம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதே மாதிரி மங்களோபேதாம் ஆத்மாபி ஆத்மாபிருச்சிதாம் அனுபகதாம் சையாம் அதிஷ்டாயா. படுக்கையில் படுத்துக்கிறோம் இல்லையா, இந்த படுக்கை எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உதகபூர்ண கட்டாதி கிருத்வா உதகபூர்ண கட்டாதி, அதாவது நம் படுக்கைக்கு முன்னாடி அதுக்கு மேலே ஒரு சொம்பு, தீர்த்த சொம்பை வச்சுக்கணும். ஜலத்தை ரொப்பி ஒரு சொம்பை வச்சுக்கணும். அது நம்மளுக்கு ரட்சையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த படுக்கை மங்களமான படுக்கையாக இருக்கணும். என்ன பார்க்கறதுக்கு நல்ல மங்களகரமாக இருக்கணும். நம்மளுக்கு ரொம்ப பிடித்ததான படுக்கையாக இருக்கணும். அனுபகதாம், அது கிழிஞ்சோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பிரத்தியார் உபயோகப்படுத்திருக்கக்கூடாது. அந்த படுக்கையில் படுத்துக்கணும். அதனால தான் அவாவாளுக்குன்னு ஒரு பாய், அவாவாளுக்குன்னு ஒரு தலகாணி, அவாவாளுக்குன்னு ஒரு போர்வை இப்படி ஆற்றுல இருக்கும். இப்படி தான் வச்சு போனோமெல்லாம் முன்னாடி. இப்போ எப்படின்னு தெரியல, ரொம்ப மாற்றி மாற்றியும் உபயோகப்படுத்துகிறா. அப்படி உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அவரவர்களுடைய படுக்கையில் தான் அவரவர்கள் படுத்துக்கணும். புறத்தியார் உபயோகப்படுத்தின படுக்கையில் படுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறார். இப்போ ஏற்பட்ட ஷையாம் அதிஷ்டாய படுக்கையை நாம் அடைஞ்சு விஷ்ணும் நமஸ்கிருத்திய பகவானை நமஸ்காரம் பண்ணி மனசால ஸ்மரித்து அபசர்ப்ப சர்ப்பபத்ரந்தே இது ஸ்லோகம் ஜபித்வா இஷ்டதேவதாம் ஸ்மிருத்வா அபசர்ப்ப சர்ப்பபத்ரந்தே தூரங்கச்ச மகாயச ஜனமேஜயஸ்ய ஜக்ஜாந்தே அஸ்தீக வச்சனம் ஸ்மரன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். நம்மளுக்கு சர்ப்பம் முதலானதான ஜந்துக்கள் கிட்டேருந்து பயங்கள் ஏற்படாமல் இருக்கும். ராத்திரி வேளையில் பகவானை ஸ்மரிச்சுக்கணும். இஷ்ட தேவதையை இஷ்டதேவதாம் ஸ்மிருத்வா நம்மளுடைய இஷ்டமான தேவதைகள்லாம் ஸ்மரிச்சுக்கணும். ஸ்மரிச்சுண்டு சுகசாயிகள் அப்படின்னு இருக்கா. சர்வாம்ஷ்ட சுகசாயினஹா ஸ்மிருத்வா அவ அவர்கள்லாம் ஸ்மரிச்சுண்டு நாம் படுத்துட்டோம்னா நன்னா நம்மளுக்கு தூக்கம் வரும், ஆழ்ந்த டீப் ஸ்லீப் வரும். அகஸ்திர் மாதவச்சைவ முச்சுகுந்தோ மகாபலஹ கபிலோ முனிரஸ்தீகஹ பஞ்சைதே சுகசாயினஹா. இப்படி ஐந்து நபர்கள், இந்த ஐந்து பேரையும் இந்த ஸ்லோகம் சொல்லி ஸ்மரிச்சுண்டு பகவானை நினச்சின்னு நாம் படுத்துடணும் அப்படின்னா நன்னா தூக்கம் வரும். பல பேருக்கு எல்லாம் இருக்குது, ஐஸ்வர்யங்கள் நன்னா சமிருத்தியாக இருக்குது, ஆனால் தூக்கம் நன்னா வரமாட்டேங்கிறது, ஏதோ சிந்தனை ஓடிண்டே இருக்குது இல்லையா? அப்படி இல்லாமல் இந்த மாதிரி சுகசாயிகளை நாம் ஸ்மரிச்சுண்டு பகவானை ஸ்மரிச்சுண்டு அப்படி படுத்துண்டோம், சுத்தாளாக தூங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல சுகமான நித்ரை ஏற்படும். அதனால் மறுநாள் முழுவதும் நாம் தர்மாச்சரணங்கள் பண்ணுறதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சாஸ்திரங்கள் சொல்லிக் கொடுக்கறது. இதை நாம் கடைபிடித்து க்ஷேமத்தை அடைவோமாக. rama rama.